Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், இரண்டாவது வற்றாத நீரூற்று. இவைகள் இரண்டுமே செழிப்பையும் பசுமையையும் குறிக்கின்றன. ஒருவேளை இந்த நாளிலே நம் வாழ்க்கை உலக வாழ்க்கையோ ஆத்தும வாழ்க்கையோ வறண்டு காணப்படலாம், அல்லது நீர்ப்பாய்ச்சல் இல்லாமல் காணப்படலாம். எனவே கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மாற்ற வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது இவைகள் நிகழும்? நாம் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலேயே இவைகளெல்லாம் ஆகும். அப்படியாகவே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் தர இருக்கின்ற இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் விழைகிறோம். அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை வறண்டு காணப்படுகிறதப்பா. எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி வற்றாத நீரூற்றை போல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நீர் எங்கள் வாழ்க்கையை மாற்றும். அப்பொழுது ஆசீர்வாதங்கள் பெருக்கெடுத்து ஓடும். நாங்களும் உமக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.